ஆமா, என்னங்க நீங்க நடுப்பாலத்துல உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேனா? நீங்கள் எதுக்கு என் பக்கம் வந்தீங்க? கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம்ல.
என்னங்க இடிச்சிட்டு இப்படி பேசுறீங்க? உங்களை சும்மா விட போறதில்ல. பயமே இல்லாம நிக்கிறீங்க. பாலம் எவ்வளோ ஹைட்டுன்னு செக் பண்றீங்களா?
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
நீங்க பண்ண தப்புக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்க, சரியா போயிடும்.
பரிகாரமா?
இந்த பாலத்துல நான் பேசுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து கொடுங்க, பாவ மன்னிப்பு கொடுத்துட்றேன். நம்மளை படைச்ச அந்த இறைவனுக்கு தெரியாதா நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு? அதுக்குள்ள நாம ஏன் அவசரப்படணும்? அட வாங்க, அப்படிலாம் உங்களை கவுத்து விட்டுற மாட்டேன். இப்போ நீங்க வரலைனாலும் உங்களை விட போறதில்ல.
தேங்க்ஸுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எனக்கு கடமைப்பட்டிருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
மறக்க மாட்டேங்க.
வரேங்க. நம்மளை படைச்ச அந்த இறைவனுக்கு தெரியாதா நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு? அதுக்குள்ள நாம ஏன் அவசரப்படணும்?
பிடிச்சிட்டேன். கார்த்தி சார், உங்கள் கெரியர்லேயே மிகப்பெரிய கதை. படத்தோட கிளைமேக்ஸில் அணுவுல ஆபத்தை பற்றி ஒரு ஸ்பீச் கொடுக்குறீங்க. தேட்டரே ஸ்தம்பிச்சு போகுது. 1000 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் தட்டுறோம் தூக்குறோம். கதையா சார்? ஒரு 2 மாதம் டைம் கொடுங்க, எழுதிட்டு வந்துடுறேன். சார் சார். ம்.
என்னடா பகல் கனவா?
பகல் கனவு இல்லடா, பழிக்கிற கனவு. ஒரு நாள் tamil சினிமாவுக்கு 1000 கோடி ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் அடிச்சு தரல கரண் சுதாகர் நான் இல்லடா.
இப்படியே சொல்லிட்டே இரு.
சீக்ரெட் ஸ்டோரி பற்றி உனக்கு தெரியுமா? ஒரு விஷயத்த ஆழமாக நம்ப சொல்கிறாங்க, நம்பு, ஆழமாக நம்பு. சரி, நீ எப்போ வந்த?
நீ கைடு லோகர்கிட்ட ஆழமாக கதை சொல்லும் போதே வந்துட்டேன்.
ஓ, கையில் கிட்ட வர கதை சொன்னானா? சரி, நீ எங்கேயோ தூரமாக போகிறேன்னு சொன்ன, வண்டியை கொடுத்துட்டு போகலான்னு வந்தியா? சரி, சாவி எங்கிட்ட கிளம்பு. அடுத்து பில்லியன் பாக்ஸ் ஆஃபீஸ் அடிக்க டிகாப்ரியோ கதை சொல்லணும்.
டிகாப்ரியோவா? அது யாரு?
டிகாப்ரியோ யாருன்னு தெரியாதா? நடிப்புன்னா என்னன்னு தெரியுமா? உல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட்னா என்னன்னு தெரியுமா? கடவுளே, காலையில் வந்து மூட ஸ்பாயில் பண்ணுறானே, நீ சரிப்பட்டு வர மாட்ட.
புது கேமரா வாங்கணும்டா.
என் தலைவனே யாருன்னு தெரியலங்கிற உன்னை எப்பறம் என்னோட படத்துக்கு டிஓபியாக போடுறது? சாரிடா, நட்பு வேற சினிமா வேற.
டேய் முடியலடா.
முடியலன்னா ஹாஸ்பிட்டல் போடா.
பழைய கேமரா வித்துட்டேன்டா.
என்னது வித்துட்டியா? என்னடா சொல்கிற? அதை வச்சு தானடா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்னு இருந்தோம்.
டிப்ரெஷன் தாங்கல,
சரி, அதுக்கு
சூசைட் பண்ணி போயிட்டேன்.
எது சூசைட் பண்ணிக்க போயிட்டியா?
அதான் போகும்போது கடைசியாக உனக்கு கால் பண்ணேன்.
எதுக்கு? போலீஸில் மாட்டி வரத்துக்கா?
இல்லைடா.
என்ன நொல்லடா, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், லூசு மாதிரி சூசைட் கீசன் பேசிகிட்டு இருக்க. என்ன உனக்கு மயில டிப்ரெஷன்? நான் இல்லையா உனக்கு ஃப்ரெண்டுன்னு? என் அப்பா அம்மா உன் அப்பா அம்மா மாதிரி இல்லையா? அறிவு கிட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்க. இப்போ போனேன், திரும்பி வந்துட்ட, இன்னொரு வாட்டி இதை பண்ண மாட்டேன் என்ன நிச்சயம் இருக்கு?
சரி விட்றா, உன் மேலே சத்தியமாக இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
நீ ஒன்றும் என் மேலே சத்தியம் பண்ண வேணாம், இரு, எங்கள் அப்பா அம்மா மேலே சத்தியம் பண்ணு.
என்னடா?
பண்றா.
சரி, இனிமேல் சத்தியமாக அப்படி பண்ண மாட்டேன், போக மாட்டேன். போதுமா?
ம். ஆமாம், கேமரா வாங்க எவ்வளோ காசு வச்சிருக்க?
நீ தான் இஎம்ஐயில் போட்டு தரணும்.
இது வேறயா? சரி போகலாம்.
அங்கே என்னடா பண்ணுற?
சும்மா பார்த்துட்டு இருந்தேன்டா.
என்ன பில்ல திட்ட பார்க்குறியா? கொன்றுவேன் நீ பண்ண வேலைக்கு. மூஞ்ச மட்டும் பாவமாக வச்சுக்கோ. முன்னெல்லாம் லவ்வர்ஸ்ட்ட சாகரன்னு பிளாக்மெயில் பண்ணுவானுங்க, இப்போ ஃப்ரெண்டை பண்ணுறானுங்க. நடத்துங்கடா.
கெனான், நிக்கான், சோனி எந்த மாடல் எடுக்கிறீங்க?
சோனிலாம் போகாதீங்கண்ணே, ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு நல்ல கேமராவாக எடுங்க.
நிக்கான் Z6 mirrorless camera எடுங்க.
ம், அது எவ்வளோண்ணா வருது?
கேமரா, பாடி, லென்ஸு எல்லாம் சேர்த்து 3.5 லட்ச ரூபா வருது.
எது 3.5 லட்சமா? டேய், 1 லட்சத்தில் எடுக்கலாமேடா.
எடுக்கும்போதே நல்ல கேமரா எடுக்கலான்னு.
அது உன்னோட கிரெடிட் கார்டில் எடுக்கணும்.
ஒரு வருஷத்துக்குன்னு போட்டிங்கன்னா 29,000 ரூபா வரும். 2 வருஷத்துக்குன்னு போட்டிங்கன்னா 14,000 ரூபா வரும். எப்படி இஎம்ஐ போட்டுக்கிறீங்க?
என்னண்ணே என் தலையில் இடிய போடுறீங்க? பிபிஓவில் நைட்டு முழுக்க வேலை செஞ்சாவே மாதம் 15,000 சம்பளம் தருவாங்க. எப்படா சமாளிக்கிறது?
நான் இருக்கேன்டா.
நீ இருப்ப, இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு இருப்பியா? உன் மேலே சந்தேகமாகவே இருக்குது.
பயப்படாதடா, நான் தான் சொல்லிட்டேன்ல.
ஆமாம், இவர் பெரிய பாசா பாய், ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி. போடா.
நீ ஏன் என்னை நம்பலைன்னா வேற யார் என்ன நம்புவா?
நல்லா எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறீங்கடா. ஏன்னா ஒரு வேளை இந்த கேமரா வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 மாதம் கழிச்சோ, இல்லை ஒரு 3 மாதம் கழிச்சோ விற்றோம்னா எவ்வளோக்குண்ணா போகும்?
உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
மறுபடியுமா? ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சிக்கிறேன்.
வெட்டிங் அங்கே மட்டும் கேமரா எடுத்தனா நீ சொன்ன மாதிரி கம்மி விலையிலே எடுக்கலாம்டா. ஆனால் உனக்கு நல்ல குவாலிட்டியில் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து கொடுக்கணும். நீ நல்ல ப்ரொடியூசர் பிடிக்கணும். முதல்ல கார்த்தியோட கால் ஷீட்டு, அப்புறம் டிகாப்ரியோ கால் ஷீட்டு, அர்னால்டு புகாட்டி கைன்னு போயிட்டே இருக்கணும்டா. நம்ம அட்லி அண்ணன் பாலிவுட்டை கலக்கின மாதிரி ஒரு தமிழை நான் நீ ஹாலிவுட்டை கலக்கணும். புரியுதா?
புரியுதுடா, நீ எங்கேயோ போயிட்ட. உனக்கு போய் அந்த ஆண்டவன் கஷ்டத்தை கொடுத்துட்டான் பாரு. நல்லவங்களை டார்ச்சர் பண்ணுறது அந்த ஆண்டவனுக்கு வேலையாக போச்சு. அண்ணே, என் நண்பன் சொன்ன கேமரா எடுங்கண்ணே, எவ்வளோ ரூபானாலும் பரவாயில்ல.
அப்படியே இதுக்கும் சேர்த்து பில் போட்டுருங்கண்ணே.
என்னடா இது?
எல்லாம் நம்ம படத்துக்கு தான்டா.
சரி சரி, அப்புறம் உணர்ச்சி வசத்தில் புக்கடி கைன்லாம் சொல்லிட்டேன். அவங்களாம் tamil சினிமாவிலே இல்லைடா, WWEல இருக்காங்க.
ஓ அட, ஜான்சினா ராக் மாதிரி அவங்களும் சினிமாக்கு வருவாங்கடா.
ஓ, வருவாங்கல்ல?
வருவாங்க. அப்பவும் நான் தான்டா உன் கேமராமேன், மறந்துடாத.
ஆமாடா, யார் தடுத்தாலும் என் படத்துக்கு நீ தான்டா கேமராமேன். அதுக்குள்ளே நல்லா ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கோ, கலக்கிறோம்.
கண்டிப்பாடா கலக்குறோம்.
வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதான்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். நீங்கள்?
ம், சாப்பிட்டேன்.
காலையிலே சீக்கிரமாக கிளம்பிட்டீங்க போல.
ஆமாம், கோயில் போயிட்டு சீக்கிரம் ஆஃபீஸ் போகலான்னு.
இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு மகேந்திரன் கூட வெளியே போயிட்டு வர வேண்டியதானே?
இல்லை நீ, ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்கு.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டதுல என்ன வந்துட போகுது?
பரவாயில்லக்கா, நான் தான் இதை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
<laughs> சும்மா சொன்னேங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வான்மதி யூடியூப் சேனலில் பெரிய ஆளாக வருவாங்க.
ஆயிடுவா ஆயிடுவா.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஓ, மறந்துட்டேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வான்மதி.
ஓ, thanks.
Vanmathi மேலே மகேந்திரனுக்கு எவ்வளோ பாசம். பிறந்த நாள் பரிசு கொடுக்க சென்னையிலேருந்து நேர்லேயே வந்திருக்கான். ஏன் நாகமணி?
இதுல இருந்தே தெரியுது கல்யாணத்துக்கு பிறகு மகேந்திரன் எப்படி பாத்துக்க போறான்னு.
வான்மதி தான்க்கா எனக்கு எல்லாமே. அடுத்த பர்த்டேயாவது நம்ம குடும்பமாக கொண்டாடணும். உங்கள் ஒரு வார்த்தைக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
பேசுங்க.
பரவாயில்ல.
நீங்கள் என்ன உங்கள் லட்சியத்தை அடையணும், அவ்வளோதானே? நீங்கள் சக்ஸஸ் கொடுக்குற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஆஃபீஸில் முக்கியமான வேலை, அதான் கூப்பிட்டே இருக்காங்க.
ஓ, நான் வேணா ட்ராப் பண்ணட்டுங்களா?
இல்லை, நான் வண்டியில் கிளம்பிடுவேன்.
ம், சரிங்க.
தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் கிளம்புறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க.
என்னாச்சு? இத்தனை வாட்டி கால் பண்றீங்க?
அக்கா சீக்கிரம் வாங்க, தொண்டைமானுக்கு ஷாக் அடிச்சிருச்சு.
என்னடி சொல்ற? எப்ப நடந்துச்சு?
இப்போதான், சீக்கிரம் வாங்க.
ஐயோ, சரி உடனே கிளம்பி வரேன்.